வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம சைக்காலஜி ஆஃப் மணியை பற்றி பேசுகிறோம். பணங்கிறது சைக்காலஜி மோர் இம்பார்ட்டன்ட் தென் ஆக்சுவலாக உங்களுக்கு நாலேஜ், பிரின்சிபல், பணம் இதெல்லாம் சேர்க்குறதோட உங்களுக்கு சைக்காலஜிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பண்ணணும். நீங்கள் பணத்தை வந்து சீரியஸாக எடுத்துக்கல, கேஷுவலாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா பணம் வந்து மனசை சேவப்பட்டது. அதனால் சம்டைம்ஸ் நம்ம இர்ரேஷ்னலாக டிசைட் பண்ணுவோம். ரிஸ்க் அவர்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கெஹ்மன் அண்ட் ட்ராவஸ்கி சொல்லி கொடுப்பாங்க. ஒரு வாட்டி கை சுட்டோம்னா திரும்பி அந்த ஏரியா பக்கமே நம்ம போக மாட்டோம். இல்லாட்டா விட்டதை இன்னொன்று எக்ஸ்ட்ரீம் வந்தது, விட்டதை பிடிக்கிறேன்னு ரேஸ் கோர்ஸ்டே படுத்துட்டு இருக்கிற மாதிரி எஃப்என்டோலேயே படுத்துட்டு இருப்போம். ரெண்டுமே தவறு. அப்போது எப்படி பணத்தை பில்டு பண்ணலாம், எப்படி பணத்தை பில்ட் பண்ணி எப்படி நீங்கள் பெரிய பணக்காரனாகலாம் அப்படின்னு கேட்குறதுக்கு அவர் பதில் சொல்கிறார். ஒன்று, அஃப்கோர்ஸ் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணி அதை லாட்ரி சீட் அடித்து நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆகிடலாம். ஆனால் பல கோடி பேர் ட்ரை பண்ண இடத்துல ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸ் தான் இருக்க முடியும். அதனால் எல்லோரும் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆகிட முடியாது. இதை வந்து நசீம் தலேப் வந்து மீடியோக்ரிஸ்தான் எக்ஸ்ட்ரீமிஸ்தான்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். சினிமாவில் ரஜினிகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வந்தான். அதுலேருந்து இப்போ நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் ஒரு படத்தில் ஹீரோ நடித்தவன் பேர் என்னாலேயே நூறு நூற்றம்பது பேரை சொல்ல முடியும். அந்த நூற்றம்பது பேரில் எல்லாரும் ரஜினிகாந்த் ஆகிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விரலை விட்டு என்னால் எண்ணிட முடியும் எவ்வளோ ரஜினிகாந்த் இருந்தாங்கன்னு. ரஜினிகாந்தோட வந்தவன் கமலஹாசன். அது மாதிரி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு ஹீரோ தான் இருப்பான். ஆனால் ஒரு படமாவது ஹீரோவாக நடித்தவன் பார்த்தாலே நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்கும். ஹீரோ சான்ஸு கேட்டு வந்து கோடம்பாக்கத்தை சுற்றினவனுக்கு பல ஆயிரம் பல லட்சம் மேலே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மீடியோக்ரிஸ்தான் எக்ஸ்ட்ரீமிஸ்தான் கம்பெனி ஆரம்பித்தவன்லாம் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆகிட்டானா தென் கம்பெனி ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி ஆகிடும். அதனால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ பணத்தை சேர்க்கறது எப்படின்னு கேட்கறதுக்கு மார்கன் ஹவுசல் பதில் சொல்கிறார். மார்கன் ஹவுசல் என்ன சொல்கிறாருன்னா, பணம் சேர்க்கறதுங்கிறது வருமானத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டு, பாலச்சந்தர் சொன்ன மாதிரி வரவணு எட்டணானா செலவு நாலணா இருக்கணும். அப்போ மீதியை நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா பணக்காரன் ஆகிடுவீங்க. வரவு எட்டணா இருந்து செலவு பத்தணா இருந்தால் கூட நீங்கள் போண்டி ஆகிடுவீங்க. இதை தான் அவர் சொல்கிறாரு. பில்டிங் வெல்த்துங்கிறது உங்கள் எக்ஸ்பென்ஸை மேனேஜ் பண்ணுறது. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற சமயத்திலேயே நீங்கள் இதை பண்ணலாம்.
பணத்தை சேர்த்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு பத்து ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் ஒரு மூணு ரூபாவை எடுத்து முதல்ல சேவிங்ஸில் போட்டு ஏழு ரூபாவில் வாழ்க்கையை நடத்த பாருங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பணக்காரன் ஆகிடுவீங்க. செலவு போன அப்புறம் மித்ததை சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேவே பண்ண முடியாது. தமிழில் சொல்லுவாங்க, சமுத்திரால ஓஞ்சப்புறம் ஸ்நானம் பண்ணலான்னு. ராமேஸ்வரத்தில் கடலில் ஸ்நானம் பண்ணணும்னு ஒரு பேச்சு. ஆனால் ராமேஸ்வரத்தில் கடலில் அலை அடிக்காது. நீங்கள் மெட்ராஸ் பீச்சில் போய் ஸ்நானம் பண்ணணுன்னா அலை ஓஞ்சப்புறம் ஸ்நானம் பண்ணுறேன்னா நிச்சயமே நடக்காது. அது மாதிரி செலவுக்கு அப்புறம் நாங்கள் பணம் பண்ணுறேன்னா கூட நீங்கள் சம்பாதிக்க முடியாது, சேவ் பண்ணி பெரிய ஆளாக முடியாது. ஒரு பெரிய இன்கம் சம்பாதிக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. இன்கம் நார்மலாக இருந்தால் கூட அதுலேருந்து எக்ஸ்பென்ஸை கம்மி பண்ணிவிட்டு மீதியை சேவ் பண்ணிங்கனாலே பெரிய பணக்காரன் ஆகிடுவீங்க. ஸோ சேவிங் டிலிஜென்ட்லிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை விட்டுட்டு சேவிங் டிலிஜென்ட்டாக சேர்க்காம பணத்தை இஷ்டத்துக்கு வாரி உழைச்சிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக பணக்காரனாக ஆகவே முடியாது. ஒரு ஒரு மாதமும் சிறுக சிறுக நீங்கள் சேர்த்துக்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் பணக்காரன் ஆகிடுவீங்க. நான் வந்து அஞ்சு share, பத்து share, இருபது share அப்படின்னு வாங்க வாங்க ட்ரேடர் ரொம்ப இரிட்டேட்டட் ஆவார். நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷம் கடையில். இன்றைக்கி என்னோடய போர்ட்ஃபோலியோ பார்த்துட்டு ட்ரேடர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன சார் இப்படி சேர்த்துட்டீங்களே, அப்போ நானும் ஒரு share ரெண்டு ஷேர்னு வாங்கியிருந்தேன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பேன்னு சொன்னார். கரெக்டுன்னு நான் சொன்னேன். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறது, எப்போதும் டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குங்கன்னு. டிஃபன் காஃபி ரேஞ்சில் சேர்த்துக்கிட்டே போனீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து பணக்காரன் ஆகிடுவீங்க. டிலிஜென்ட்டாக மார்க்கெட் என்ன ஆனாலும் மாதம் மாதம் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறவன் தான் பெரிய பணக்காரன் ஆவான். நீங்கள் ஒரே லாட்டில் லாட்ரி அடிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக பணக்காரன் ஆக முடியாது. ஆனால் இவ்வளோ தூரம் நான் பாப்புலரான அப்புறமும் என்னை கூப்பிட்டு பேசணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஒரு ஸ்டாக் ஐடியா சொல்லுங்கள், அந்த ஒரே ஸ்டாக்கில் நான் கோடீஸ்வரன் ஆகிடுறேன்னு. யாருமே ஒரு ஸ்டாக் ரெண்டு ஸ்டாக்கில் வாங்கி கோடீஸ்வரன் ஆக முடியாது. மெதுவாக தான் சேர்த்து தான் காசு வாங்க முடியும். என்றைக்கு உங்கள் ஈகோவை நீங்கள் டிசைட் பண்ண விட்டீங்களோ அன்றைக்கே நீங்கள் கவுந்துருவீங்க. மெத்தாடலாஜிக்கலாக ஒன்றா ரெண்டான்னு மெதுவாக நீங்கள் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. ஈகோவை ட்ரைவ் பண்ணி ஊராங்காரனுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு பெரிய லாஸில் தான் போய் பண்ண போகிறீங்க. தண்ணியை நீங்கள் சேர்க்கணுன்னா தண்ணியை வந்து தோட்டத்துக்கு விடுற பைப்பில் லீக் ஆகாத பைப்பாக இருக்கணும். நீங்கள் தோட்டத்தில் தண்ணி விடுற இடத்துல பார்த்தீங்கன்னா பைப்பில் நிறைய இடத்துல தண்ணி இருக்கும், ஒழுகிண்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் சேவிங்ஸும் அப்படி தான். இன்கம் அந்த பைப் வழியாக போகுது. லீக்கேஜஸை பிளாக் பண்ணிங்கனாலே லைஃப்பில் நிறைய சேர்ப்பீங்க.
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து புதுசாக ஐடியா கேட்டு சேவ் பண்ண போகிறதில்ல. வாழ்க்கையில் அங்கங்கே பணம் லீக்கிறத அங்கங்கே நிறுத்தினீங்கனாலே நீங்கள் லைஃப்பில் பெரிய லெவலுக்கு போயிடுவீங்க. இதுதான் சொல்கிறாரு. அதே மாதிரி பெசிமிஸ்டிக்காக இருந்ததுனால நீங்கள் ஜெயிக்க போகிறதில்ல. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸில் பெசிமிஸ்டிக்காக இருக்கிறமே தவிர லைஃப்பில் ஜெயிப்போமா தோப்போமாங்கிறது டெஃபினட்டாக நீங்கள் பெசிமிஸ்டிக்காக இருக்க முடியாது. அதனால் ஒரு ஸ்டாக்கை ஜட்ஜ் பண்ணுறச்ச பெசிமிசம் இருக்கணும். நம்ம ஜெயிப்போமா தோப்போமாங்கிறதுல பெசிமிசம் இருக்கக்கூடாது. மார்க்கெட்டுங்கிறது அடாப்ட் பண்ணணும். மார்க்கெட் மாற மாற நம்ம ஸ்ட்ராட்டஜி மாறணும். கீன்ஸ் சொன்னதை மறந்துடாதீங்க. லார்ட் கீன்ஸ் சொன்னதை, when the facts change I change my mind சார்பார். அது மாதிரி ஃபேக்ட்ஸ் மாறுறச்ச நம்ம மைண்டை நம்ம மாற்றிப்போம். நம்ம மைண்டை மாற்றுறச்ச தப்பே கிடையாது. ப்ராக்ரஸுங்கிறது கிராஜுவலாக வரும். ஒரு ஒரு சொட்டு தண்ணியாக சேர்க்கறது தான் ஒரு பெரும் வெள்ளமாகும். அதனால் மெதுவாக சேருங்க. மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஓடுற தண்ணி மாதிரி பக்கெட்டில் போட்டு நம்மளுக்கு வேணுங்கிற தண்ணியை நம்ம எப்போ வேணால் எடுத்துக்கலாம். அதனால் ஒன்ஸ் இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இன்ஃபார்ம்டாக ஃபைனான்சியல் டிசிஷன்ஸ் பண்ணலாம். ஓவர் ஹீட்டட் மார்க்கெட்டில் தப்பான சமயத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா காணாமல் போய்டுறோம். ஒரு கம்பெனியில் நீங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனியில் நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகிறீங்க. அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக இருக்கீங்களே தவிர ஐபிஓவில் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு மாட்டிப்பீங்க. பேராத்து பேர் நஷ்டம். அதனால் நீங்கள் வந்து தவறாக முடிவெடுக்காதீங்க. அதே மாதிரி டிசிஷன் பண்ணியாச்சுன்னா அதில் பெசிமிஸ்டிக்காக இருக்கிறது ரொம்ப தப்பு. நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம்னாங்க. சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.